திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனதன தந்தன தாத்தன தனதன தந்தன தாத்தன தனதன தந்தன தாத்தன தனதான. முகிலழகன் சரியா குழை இகல்வன கண் சிவவாச்சிவ முறுவல் முகங்குரு வேற்பழகனுபோக முலைப்புலகன் செய்ய வார்த்தையும் நிலையழியும் படி கூப்பிட முகுலித பங்கயமாக்கர நுதல் சேர துயர் ஒழுகுஞ் செல பாத்திர மெலிய மிகுந்து தராக்கினி துவல முயங்கி விடாய்த்தறி வயர்த்தோளின் துவயலி நின்றன வியாத்தமும் வயலியல் வஞ்சியில் மேற்பயில் சொருபமு நெஞ்சிலிராப்பகல் மறவேனே. சகலமயம் பரமேச்சுரன் மகபதி உய்ந்திட வாய்த்தருள் சரவண சம்பவ தீர்க்க சண்முகமாகி சருவு கிரௌஞ்ச சிலோச்சய முருவ வெறிந்தகை வேர்கொடு சமரமுகந்தனில் நாட்டிய மயிலேறி அகிலமு மஞ்சிய வாக்கிரம விகட பயங்கர ராக்கத அசுரரகங்கெட வார்த்திடு கொடி கூவ அமரரடங்கலும் ஆட்கொல அமரர் தலங்குடி ஏற்றிட அமரரையுன் சிறை மீட்டருள் பெருமாளே.